எவ்வளவு தைரியம் தான் என் மருமக கழுத்துல நீ தாலி கட்ட பாப்ப? உனக்கு எப்படிடா அந்த எண்ணம் வந்துச்சு சொல்லு. மன்னிச்சிருங்கம்மா, ஏதோ தெரியாம பண்ணிட்டேன். என்னடா சிவகாமி சொல்லி கொடுத்தாளா இது எல்லாத்தையும்? அவ சொல்லிதானே இப்படி ஒரு காரியத்தை நீ செய்ய துணிஞ்ச. ஏய் சிவகாமி, நீயும் பவானியும் சேர்ந்தானே இதை பண்ணீங்க. உங்க கூட்டு களவாணித்தனம் ஊருக்கே தெரிஞ்ச விஷயம் தானே. நீ சொல்லாமையா அவன் என் மருமக கழுத்துல தாலி கட்ட துணிஞ்சிருப்பான்? பவானிய இங்கதானே ஒளிச்சு வச்சிருக்க, மரியாதையா அவனை வெளியே வர சொல்லு. பவானி இங்க இருக்கிற விஷயம் உங்க ரெண்டு பேரால வெளியே போக கூடாது. மீறி போச்சு கட்டுன புருஷன்னு பார்க்க மாட்டேன், பெத்த பொண்ணுன்னு பார்க்க மாட்டேன். இன்னைக்கே அந்த பவானிக்கு புரிஞ்சிருக்கும், இனிமேல் அபிராமி நாச்சியார் கிட்ட வச்சுக்க கூடாதுன்னு. சிவகாமி தான் அவனுக்கு அடைக்கலம் கொடுத்திருக்கா. என்னைக்காச்சும் அவன் வெளியே வந்துதான் ஆகணும். அப்ப நான் கவனிச்சுக்கிறேன் அவனை. பெரியம்மா, துளசி இனிமேல் என் கூட காலேஜுக்கு வருவேன்னு சொல்லுச்சுல்ல, அதே மாதிரி உங்களுக்கும் நான் இனிமேல் டிரைவரா வந்துடுறேன். அம்மா, நான் பண்ண விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சா சின்ன தம்பி என் நம்பிக்கைன்னு வார்த்தைக்கு வார்த்தை சொல்வீங்களேமா. ஆனா இந்த சின்ன தம்பி உங்க நம்பிக்கையே கொன்னுட்டேனேமா. நான் வேணும்ட்டே அப்படி பண்ணலமா. உங்க உசுரையும் காப்பாத்தணும், சின்னம்மா உசுரையும் காப்பாத்தணும். அந்த நெருக்கடியில வேற வழி தெரியாம நான் சின்னம்மா கழுத்துல தாலி கட்டிட்டேம்மா. என்ன காரணம் சொன்னாலும் நான் பண்ணது சரின்னு என்னால ஏத்துக்கவே முடியல. அப்போ நீங்க எப்படிமா ஏத்துப்பீங்க? சத்தியமா சொல்றேம்மா, நான் உங்களுக்கு துரோகம் பண்ணல. சூழ்நிலை என்ன அப்படி தள்ளி விட்டுருச்சு. சின்னம்மா கழுத்துல தாலி கட்டினத ஒரு கெட்ட கனவா நினைச்சு நான் அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு தாலியை கழட்டி கோயில் உண்டியல்ல போட சொல்றேம்மா.